பிணத்தினை வைத்து அரசியல் செய்யும் முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜிக்கு ஐம்பதாயிரம் வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெறுவதை மக்கள்தான் தீர்மானிப்பார்கள் என போக்குவரத்து துறை அமைச்சர் எம் ஆர் விஜயபாஸ்கர் தெரிவித்துள்ளார். கரூர் மாவட்ட அதிமுக கட்சியின் எம்ஜிஆர் இளைஞரணி நிர்வாகிகள் அறிமுக கூட்டம் கரூர் அருகே உள்ள பசுபதிபாளையம் பகுதியில் நடைபெற்றது. அதிமுக கட்சியின் கரூர் மத்திய, தெற்கு, வடக்கு நகர எம்ஜிஆர் இளைஞரணி ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கு கரூர் மாவட்ட எம்ஜிஆர் இளைஞரணியின் மாவட்ட செயலாளர் தானேஷ் என்கின்ற முத்துக்குமார் தலைமை வகித்தார். நிகழ்ச்சியில் கரூர் மாவட்ட அதிமுக செயலாளரும் தமிழக போக்குவரத்துறை அமைச்சருமான எம் ஆர் விஜயபாஸ்கர் சிறப்புரையாற்றினார். அப்போது பத்து ஆண்டுகள் திமுகவினர் காஞ்ச மாடுகள் போல காத்து கொண்டுள்ளதாகவும் ஆட்சியில் இல்லை என்று அதற்கு பொதுமக்கள் இடம் கொடுத்துவிடக் கூடாது என்றார். மேலும் இங்கு ஒருத்தர் நான்கு மாவட்டத்தில் உள்ள சட்டமன்ற தொகுதியிலும் திமுக பெரும்பான்மையான வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெறுவோம் என்று சவால் விட்டு வருகிறார். மக்கள்தான் அந்த ஐம்பதாயிரம் வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றியினை வாக்குகள் மூலம் தெரிவிக்க வேண்டுமே தவிர அவர் தெரிவிக்க முடியாது என்றார். ஆகவே பத்தாயிரம் முறை வெற்றி பெறுவேன் என்று தெரிவித்தாலும் வெற்றியும் தோல்வியும் மக்கள்தான் தீர்மானிக்க வேண்டும் என்றார். தமிழகத்திலேயே உள்ளாட்சி தேர்தலில் நூறு சதவீதம் அதிமுக கட்சியினர் வெற்றி பெற்றது கரூர் மாவட்டத்தில் மட்டுமே என்றார். திட்டங்களை சொல்வோம், உண்மையை சொல்வோம். ஆகவே அதிமுக கட்சிக்கு தான் கரூர் மாவட்டம் என்பதையும் நூறு சதவீத வெற்றியை அதிமுகவிற்கு கொடுத்ததுதான் இந்த உள்ளாட்சி தேர்தல் என்றார். ஆகவே வெறும் வாய் சவடால் பேச வேண்டாம் என்றும் நூறு சதவீதம் இது ஜெயலலிதாவின் ஆட்சிதான் என்றார். கரூர் மாவட்டத்தில் உள்ள கிருஷ்ணராயபுரம் சட்டமன்ற தொகுதியில் உள்ள இருபதாயிரம் வாக்குகள் கரூர் தொகுதிக்கு கொண்டு வந்து விட்டதாக பத்திரிகையில் பேட்டி கொடுத்துள்ளாய். அப்போது அதிகாரிகள் என்ன தூங்கிக் கொண்டிருக்கின்றார்களா என்று வினா எழுப்பினார். நாளை தோல்வி ஏற்பட்டால் இதை காரணம் சொல்வதற்கா என்றும் வினா எழுப்பினார். வாக்குகளையும் நீக்க வேண்டிய அவசியம் இல்லை என்றார். ஆகவே கரூர் மாவட்டத்தில் உள்ள நான்கு சட்டமன்ற தொகுதியிலும் அதிமுக கட்சிதான் வெற்றி பெறும் என்றும், மேலும் தேர்தல் பயம் வந்த காரணத்தினால் மட்டுமே செந்தில் பாலாஜி ஏதோ உளறிக் கொண்டிருப்பதாக தெரிவித்தார். அதே போல பேனர் வைத்ததில் சிறியவர்களின் பிரச்சனையை பெரிதாக்கியதோடு ஒரு பெரியவருக்கு மாரடைப்பு வந்துள்ளது, ஆனால் அவரை அதிமுகவினர் தான் தாக்கினர் என்றும், பிணத்தை வைத்து அரசியல் செய்து வரும் செந்தில் பாலாஜி திமுகவின் தலைமை எப்படியோ அதே போலதான் கரூர் மாவட்ட பொறுப்பாளருமான செந்தில் பாலாஜியும் பொய்யை மட்டுமே சொல்லி வருகிறார் என்று பகிரங்கமாக குற்றம் சாட்டினார்.
திமுக என்ன சொல்லி வாக்கு கேட்க முடியும்? பத்து ஆண்டுகள் ஆட்சியில இல்லை, காஞ்சி மாடு கம்பள போந்த மாதிரி காத்துக்கிட்டு இருக்கான். ஆனா அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை. ஸ்டாலின் முதலமைச்சராக கூடிய ராசியே இல்லை என்று மக்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். வேற யாரும் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. கூட்டத்தில் பேசும்போது சொல்றேன், ஐம்பதாயிரம் வாக்குகள் வித்தியாசத்தில் நான்கு தொகுதியில ஜெயிச்சு விடுவோம்.
பார்க்கலாம், தேர்தல் வரட்டும், யார் ஐம்பதாயிரம் வித்தியா ஓட்டுகள் வித்தியாசத்திலே தேர்தலில் வெற்றி பெறுவார்கள் என்று மக்கள் தீர்மானிக்க இருக்கிறார்கள். இளைஞர் பட்டாளம் நீங்கள் இருக்கிறீர்கள். விவேகானந்தர் சொன்னார், நூறு இளைஞர்களை கொடுங்கள், இந்த நாட்டையே மாற்றி காட்டுகிறேன் என்று சொன்னார் விவேகானந்தர். ஆனால் பல ஆயிரம் இளைஞர்கள் இருக்கிறீர்கள், எனக்கு அது போதும். உங்கள் துணையோடு நிச்சயமாக கரூர் மாவட்டத்தில் நான்கு தொகுதிகளிலும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி பெறுவது நிச்சயம், நிச்சயம், நிச்சயம். தமிழகத்திலேயே உள்ளாட்சியில் நூறு சதவீத வெற்றியை பெற்ற மாவட்டம் கரூர் மாவட்டம். மக்களிடத்திலே அம்மாவுடைய திட்டங்களை சொன்னோம், முதலமைச்சர் எடப்பாடியாருடைய திட்டங்களை சொன்னோம், உண்மையை சொல்லி வாக்குகளை கேட்டோம். மக்களோடு மக்களாக இருந்து பணியாற்றக்கூடிய இயக்கம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். அதனால் பெற்ற வெற்றி தான் உள்ளாட்சியில் நூறு சதவீத வெற்றி. நீ கட்சிக்காரனை கிளப்பி விடுறதுக்கு ஐம்பதாயிரம் ஓட்டு வித்தியாசமா பந்தயம் கட்ட வர்றது, பந்தயத்துக்கு சவால் விடுகிறார். ஆனா கூப்பிட்ட ஒருத்தனை காணாம நம்ம ஆளுகள் சொல்லிட்டே இருக்கிறார். வெறுவாய் பேச வேண்டாம், காரியத்திலே கண்ணா இருக்க வேண்டும். நம்முடைய அம்மாவுடைய அரசு அத்தனை திட்டங்களையும் கொடுத்ததால் தான் இன்று மிகப்பெரிய ஒரு எழுச்சியோடு இங்க பத்திரிகையாளர்கள் சொல்கிறார் சொல்கிறார்கள், அரசியல் தெரிந்தவர்கள் சொல்லுகிறார்கள், எளிதிலே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை வீழ்த்த முடியாது என்று பத்திரிகையாளர்களும் அரசியல் விமர்சகர்களும் சொல்லிக் கொண்டிருக்கிறார். திமுகவுடைய ஓட்டுகளை நீக்கிறோமா? கிருஷ்ணராயபுரம் தொகுதியிலிருந்து இருபதாயிரம் ஓட்டை கரூர்ல சேர்த்துறோமா? அப்ப நான் அதிகாரிகள் தூங்கிட்டு இருக்காங்களா? இது எதுக்காக தெரியுமா? நாளைக்கு தோல்வி ஏற்பட்டால் இதை காரணம் சொல்லி நீ தப்பிச்சுக்கலான்னு பார்க்கலாம். எந்த ஓட்டையும் நீக்கணுங்கிற அவசியம் இல்லை. எப்படி வெளியில இருந்து கொண்டு வந்து ஓட்டு போ ஓட்டை சேர்த்து ஜெயிக்கணுங்கிற அவசியம் கிடையாது. நிச்சயமாக கரூரில் வெற்றி பெறுவது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். அது எந்த கொம்பனாலும் மாற்ற முடியாது. ஏன் ஒரு நம்புற மாதிரி சொல்லணும். கலெக்டர் புதுசா வந்திருக்காங்க, அவங்க வந்து ரெண்டு நாள் தான் ஆகுது. உடனே அந்த அம்மாவை தருமபுரியிலிருந்து கொண்டாந்தோம். தருமபுரியில் மாவட்ட ஆட்சித்தலைவராக தானே இருந்தாங்க, என்ன பியூனா இருந்தாங்க, கொண்டு வந்தோம். என்ன காரணம் என்று சொன்னால் தேர்தலிலே தோல்வி பயம் வந்துவிட்டது. அதனால் ஏதேதோ பேசிக் கொண்டிருக்கிறார். சும்மா போய் இருநூறு ஓட்டை நீக்க முடியுமா? இல்லாத ஓட்டை அவங்க பிஎல்ஓ பூத் லெவல் ஆபீசரை விட்டு செக் பண்ணி நீக்குவாங்க. ஒவ்வொரு கட்சிக்கும் பூத் லெவல் ஆள் ஏஜென்ட் இருக்கிறோம். அவங்க சொல்லலாம், இந்த வீட்டில் ஆள் இல்லை, இவங்க இறந்து போயிட்டாங்கன்னு சொல்றோம். விசாரிச்சு நடவடிக்கை எடுப்பது அரசு அரசு அதிகாரி, அதுதான் நடக்கும். நான் ரூல் பப்ளிஷ் பண்ணவே இல்லை. இவர் வந்து நாலு தொகுதியிலையும் இருநூறு இருநூறு ஓட்டை நீக்கிறோமா? அது மட்டுமல்ல, இருபதாயிரம் ஓட்டை கொண்டாந்து சேர்க்கிறோம். எப்படி சேர்த்த முடியும் இருபதாயிரம் ஓட்டை?
என் பஞ்சாயத்துல, கீழ்வாக்கம் பஞ்சாயத்துல சுமார் ஐயாயிரம் ஓட்டு வெளியூர் இருக்கிறவங்க தான் தங்கி இருக்கிறாங்க. என்ன காரணம்னா, சொந்த ஊர் வெளியூர், பக்கத்துல இருக்கக்கூடிய கிராமம், பர்மனன்ட் அட்ரஸ் அங்க இருக்குது. அதை மாத்துறதில்லை, அவங்க பர்மனன்ட் அட்ரஸ் மட்டும் வச்சிருக்காங்க, குடியிருக்கிறாங்க இங்க. அது எல்லா இடத்துலயும் இருக்கு, அது அவங்களுடைய சௌகரியம். ஆனால் இன்னைக்கு ஏதாவது தகவல் வர வேண்டும், தமிழ்நாடு பூரா கரூரை பத்தி பேசணும், இவர் பெரிய சிரமப்பட்டு அரசியல் நடத்துற மாதிரியும், நம்ம ஏதோ சிரமம், நம்ம ஆளுங்கட்சி சிரமப்படுத்துற மாதிரி ஒரு மாய தோற்றத்தை தலைமைக்கு எடுத்துச் செல்ல வேண்டும் என்ற ஒரு எண்ணத்தோடு பொய்யை சொல்லிக் கொண்டிருக்கிறார். மக்கள் நம்ப மாட்டார், அதுக்கெல்லாம் வழியே கிடையாது. அதே போலதான் ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி நடந்த ஒரு சமாச்சாரம், தட்டி வைக்கிறதுல இளைஞர் மத்தியில ஒரு கைகலப்பு. எங்கிட்ட நகர செயலாளர் சொன்னார், நான் கூட சொன்னேன், அது ஒரு பிரச்சனை இல்லை, சின்ன பசங்க பிரச்சனையை விட்டுருக்க போயிட்டு போறாங்க, அது போய் என்ன இருக்குது அப்படின்னு சொன்னேன். மறுபடியும் ஒரு மணி நேரம் கழிச்சு சொன்னார், அவங்க ஹாஸ்பிட்டலில் போய் படுத்துட்டு அட்மிட் ஆயிட்டாங்கன்னு. சரி, இவனுக்கு காயம் இருந்தா கொஞ்சம் கொண்டு ஹாஸ்பிட்டலில் சேர்த்துக்கலாம்னு சொன்னேன். இது நடந்தது அஞ்சு மணி, அஞ்சே கால் மணி. எட்டு மணிக்கு அந்த பையனுடைய அப்பா ஹார்ட் அட்டாக்ல இறந்து போயிட்டார். உடனே நாடகம் ஆடுற நீ எதுல அரசியல் பண்ணணுங்கிற விவஸ்தையே கிடையாதுங்க. அதுல நாடகம் ஆடி ஆடி பார்த்த ஒன்னும் வழி இல்லை, எல்லாத்துக்கும் தெரியும். உண்மையிலேயே அவர் இறந்தது உண்மையிலேயே சிரம மன வருத்தம் அடைகிறார். ஏனென்று சொன்னால் இறந்தவரும் இதற்கு முன்னர் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருந்தவர் தான். அது யாராக இருந்தாலும் மனிதனுடைய உயிர், அதற்கு மதிப்பளிக்க வேண்டும். இறந்து போயிட்டார், அடிச்சு இறந்து போயிட்டான்னு சொல்லி நீ பேட்டி கொடுக்குற, அதையும் இங்க இருக்கிற ரெண்டு பத்திரிகை போடுறாங்க, செய்தி போடுறீங்க, நல்லா தெரியாம போடக்கூடாது. எட்டு மணிக்கு ஹார்ட் அட்டாக்னு சொல்லி ஹாஸ்பிட்டல் கொண்டு போறாங்க, இறந்து போயிட்டார். அதை வச்சுக்கிட்டு பாடி வச்சுக்கிட்டு நீ ஒரு நாள் பூரா அரசியல் பண்ண என்ன முடிஞ்சது உன்னால? எல்லாத்தையும் வாட்ஸ்அப்ல ஒடியா ஒடியா டூ வீலர் எடுத்துட்டு வா, ரெண்டு சக்கர வாகனத்துல வா, நான் எங்க வர எல்லாத்தையும் கொண்டு ரோட்ல உட்கார வைக்கிற. ஏன் செக்ஷன் போட வேண்டும் என்பதே போலீஸ்காரங்களுக்கு தெரியும். உன்னுடைய வழக்கறிஞர், உன் கட்சியில் இருக்கிற வழக்கறிஞர் வந்து போலீஸை கேட்கிறார், என்ன செக்ஷன் போட்டிருக்கேன்னு. போலீஸ் சொன்ன உடனே இதுதான் சரியா தான் இருக்குன்னு அந்த தலையை வச்சுட்டு போயிட்டார். இதுதான் உன் பொழப்பு, உன்னுடைய லட்சணம். இதெல்லாம் என்ன தெரியுது? இதனுடைய வெளிப்பாடு என்ன? தேர்தல் தேர்தலிலே தோல்வி பயத்தால் என்ன செய்வது என்று அறியாமல் ஏதோ உளறிக் கொண்டிருக்கிறார்கள். பொய்யை மட்டுமே முதலீடாக இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைமை எப்படியோ அதேதான் கரூருடைய தலைமையும் பொய்யை மட்டுமே நம்பிக்கொண்டிருக்கிறார்.